Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Welcome to my channel. தேவனுடைய பிள்ளைகளே, பாவ பார சுமை உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதா? பாவம் செய்ததின் பார சுமையின் உணர்வு உங்கள் இருதயத்திற்குள் இருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் எப்படியாவது தேவனுடைய சமூகத்தில் நாம் சென்றுவிட வேண்டும். நாம் இந்த வீடியோவில் பேதுருவை பற்றியும் யூதாஸை பற்றியும் பார்க்க போகிறோம். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ்காரியோத்து என்பவன் அவரை பிரதான ஆசாரியருக்கு காட்டிக் கொடுக்கும்படி அவரிடத்திற்கு போனான் என்று. யூதாஸ் இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்தான். அதுபோல மார்க்கு 14ஆம் அதிகாரம் 71ஆம் வசனத்தில், அதற்கு அவன், நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, பேதுருவும் இயேசுவை மறுதலிக்கிறார். இரண்டு பேரும் தேவனோடே கூட இருந்தவர்கள். இவர்கள் இருவரும் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டு பாவம் செய்தார்கள். யூதாஸ் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் தேவனுடைய சமூகத்திற்கு செல்லாதபடியால் நான்று கொண்டு செத்தான். ஆனால் பேதுரு தேவனுடைய அன்பை உணர்ந்து அவருடைய சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றி மனங்கசந்து அழுது ஜெபித்திருப்பார். அதனால்தான் அவர் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக அவருடைய பயணத்தை தொடர முடிந்தது. ஆனால் யூதாசுக்கு பதிலாக தேவன் மத்தியாவை அப்போஸ்தலரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை கொண்டு அநேக காரியங்களை செய்ய சித்தம் வைத்திருக்கிறார். அதற்கு தடையாக இந்த உலக பாவம் தேவனுக்கும் நமக்கும் இடையில் பிரிவை உண்டாக்கி நம்மை கொண்டு அவர் செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் தடுத்துவிடும், மகா கொடிதான விளைவை ஏற்படுத்திவிடும். அதற்கு ஒருபோதும் இடம் கொடாமல் பேதுருவைப் போல மீண்டும் அவருடைய சமூகத்திற்கு சென்று அவரிடம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருக்கு சித்தமானதை செய்து முடிப்போம். அவர் தன்னிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. எல்லாரையும் அவர் சேர்த்து கொள்வார். அவர் நம்மை கொண்டு செய்ய வேண்டும் என்று நம்மேல் வைத்த தமது சித்தத்தை நம்மை கொண்டே செய்து முடிப்பாராக. ஆமேன். Thank you for வாட்சிங்.